ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரர்களை, இனி வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு தருதுன்னு பார்க்கலாங்க. கிரகங்கள் எந்த இடத்த உங்கள் ராசியை பார்த்து என்னென்ன பலன் கிடைக்குதுன்னு நான் முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் அதில் இருந்து நாம் எதை செய்தால் சரியான வெற்றிக்கு வழிவகை செய்துன்னு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோரையும் எளிதாக நம்பக்கூடியவர்கள், எல்லோருடன் எளிமையாகவும் பழகக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். எது ஒன்று சரினா சரி, தப்புனா தப்பு. நீ பணக்காராக இருந்தால் எனக்கு என்ன, ஏழையாக இருந்தால் எனக்கு என்ன, நான் பணக்காராக இருந்தால் உனக்கு என்ன, நான் ஏழையாக இருந்தால் உனக்கு என்ன, இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இதனால தான் நிறைய பேருக்கு இவங்களை பிடிக்காது. வெட்டி பேசுவாங்க இவங்க அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு இடத்துலையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் கிடையாது. தப்புனா தப்பு தான் அப்படின்ற மாதிரி ஒரு நேர்மையான குணம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நேர்மையாக இருந்தால் யாருக்கு தாங்க பிடிக்கும்? நிறைய பேர் தப்பாக தான் சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா அவங்களாம் தப்பானவங்க, சரியானவங்களாம் இருக்க மாட்டாங்க. விருச்சிக ராசியை யாரெல்லாம் தப்பு பேசுகிறாங்களோ அவங்களாம் தப்பானவங்க தான். ஏன்னா நேர்மைக்கு சொந்தக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இதை செய்தால் இது நடக்கும், இதுதான் தப்பு, இது சரி, யாரையும் நம்ம வந்து ஒன்றும் சொல்லக்கூடாது, யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து விருச்சிக ராசிக்காரர்கள். அப்படி இருக்கும்பொழுது இவர்களை எத்தனையோ பேர் ஏளனம் பண்ணியிருப்பாங்க, நிறைய இடத்துல தோல்வியை சந்திக்க வச்சுருப்பாங்க, ஏமாற்றம், முதுகுல குத்துறதெல்லாம் நிறைய அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. நேராக மூஞ்சிக்கு நேராக எதாவது பண்ணியிருந்தா கூட இவங்க தான் செஞ்சாங்கன்னு தெரியலாம். ஆனால் முதுகில் குத்துறவங்கள நம்ம என்ன செய்ய முடியும், யாருன்னே தெரியாது. இந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டங்களை விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான பலன்களை அவங்களுக்கு வந்து கிடைக்குது, கிரக நிலவரம் எப்படியெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்க. என்னங்க எடுத்த உடனே செவ்வாயை சொல்கிறீங்க, மற்ற கிரகங்கள்லாம்? முதல்ல உங்கள் ராசிநாதனை பார்ப்போம். ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாலே மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் தாங்க. நீங்கள் முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரணும். வாழ்க்கையில் தோல்வியே கிடையாதுங்க. முருகனை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது. செவ்வாய்க்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகரை மட்டும் நம்பி எந்த வேலை வேணாலும் நீங்கள் செய்யலாம். அந்த அளவுக்கு உங்கள் ராசிநாதனுக்குரிய தெய்வம் முருகப்பெருமான். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகலாம். செவ்வாய்க்குரிய கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எப்போ வேணாலும் போயிட்டு வாங்க. இந்த கிழமை இந்த நாள் அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ போங்க. இல்லை செவ்வாய்க்கிழமையில போகிறதா இருந்தால் இன்னும் விசேஷம். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. யாரும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, அசைக்கவே முடியாது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் நல்லா இருக்கார். இப்போ வந்து இடம் வாங்கிறது, வீடு விற்கிறது, வீடு வாங்கிறது, இல்லை வீட்டை நான் ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், இதெல்லாம் செய்யலாம். உங்களுக்கு அருமையாக இருக்குது. பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
அதே போல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த இந்த இரத்த வழி உறவுகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் தான் கொடுத்துருப்பீங்க, கடைசியில் அவங்க வந்து உங்களையே திட்டிட்டு போவாங்க. அப்படியெல்லாம் நிறைய இடத்துல நடந்திருக்கும். விருச்சிக ராசிக்கு இரத்த பந்த உறவுகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ அதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடைக்கும். தன்னால் வழிவகை கிடைக்கும். பாகம் பிரிக்கிறேங்க, சொத்து பிரிக்க போகிறேங்க, பிரிங்க, நல்லபடியாக பிரிங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது, பிரிச்சுக்கோங்க. இப்போ அதற்கான காலகட்டம் இருக்குது. எதை ஒன்றும் நிதானமாக யோசித்து செயல்பட்டால் மட்டும் போதும். உங்களுக்கு ராசிநாதன் பயங்கர சப்போர்ட். இது வந்து இந்த மாதிரி கிடைக்கும் பொழுது நீங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிறது நல்லது, தவறே கிடையாது. கரெக்டாக பேசி வாங்குங்க, விட்டு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. போதும் நீங்கள் விட்டு கொடுத்தது, அவ்வளோ விட்டு கொடுத்துருக்கீங்க, எத்தனையோ விட்டு கொடுத்தாச்சு வாழ்க்கையில். நீங்கள் எவ்வளவோ இடங்களில் கஷ்டத்தை மட்டும் தாங்கிக்கிட்டு மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சவங்க தான் நீங்கள். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல உங்களுக்காக பேசுறதுல தப்பு கிடையாது. உங்களுக்காக நீங்கள் தான் பேசியாகணும். கரெக்டாக என் பங்கை கொடுங்க, எனக்கு என்ன சேரணுமோ அதை கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்கலாம். இப்போ தைரியமாக கேளுங்க. சொத்து பிரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய நன்மைகளை செய்ய ரெடி ஆயிட்டார். பொருளாதார வரவு ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழிலே இல்லைங்க, எந்த தொழிலுமே இல்லை, எப்படிங்க எனக்கு வளர்ச்சி ஏற்படும்? புதுசாக தொழில் தொடங்க போகிறீங்க, இல்லை வேறு வேலையில் போய் ஜாயின் பண்ணுவீங்க. நிறைய மாற்றம் இருக்குது. உறுதியான நம்பிக்கையோடு இருங்க. நல்ல காலம் பிறந்துருச்சு. குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டுன்றது பெரிய விஷயம். ஒரு கிரகம் சரியில்லை, ஒரு கிரகம் சரி இருக்கிறது கூட சின்ன கிரகம் சரியில்லாமல் இருக்கும், பெரிய கிரகம் சரியாக இருக்கும். இல்லை பெரிய கிரகம் சரியில்லாமல் இதை மாதிரி இருக்கும்போதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் இனி வருங்காலங்கள் உங்களுக்கான காலம். ஏன்னா வந்த பாதை அப்படிப்பட்ட பாதை, நிறைய கஷ்டம். விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் ரத்த கண்ணீரே வரும் அவங்கள அவங்க நினச்சிட்டாங்கன்னா. ஆனால் அவங்களாம் நினைக்கவே கூடாது. சுய பச்சாதாபம் என்னைக்கு நம்ம படுறோமோ அன்னைக்கு நம்ம வந்து மேல் ஓங்கி வளர முடியாது. அதனால் நம்ம பட்ட கஷ்டம் ஓகே, நம்மளுக்கு அது ஒரு பாடம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஜெயிச்சு வந்துடலாம். எந்த விதத்துலையும் உங்களை நினச்சி நீங்கள் தாழ்வாக கணக்கே போடக்கூடாது. எல்லா இடத்துலையும் பெருசாக உயர்வாக கணக்கு போடுங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், உங்களுக்கு தான் அனுபவங்கள் ஜாஸ்தி. வலிகள் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களால மட்டும்தான் அனுபவம் ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். அதனால உங்களுக்கு எல்லாம் தெரியும். குரு பகவான் இப்போ உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். தொழில் மாற்றம் ஏற்படும், ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு ஏற்படும். எந்தெந்த இடத்துல எங்கெல்லாம் தோற்று போனீங்களோ அந்த இடத்துல இப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. புது முயற்சிகள் அத்தனையும் ஜெயிக்கும். வாழ்வில் மாற்றம் ஏற்படுங்க. மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. நிதானமாக இருப்பீங்க. நான் சொல்லவே வேணாம், நீங்கள் நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்கன்னு நான் சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் இருக்குது. இதெல்லாம் தெளிவான ஆட்கள் நீங்கள், ரொம்ப சிந்தனைக்குரிய ஆட்கள் நீங்கள். நீங்கள் 4 பேருக்கு ஐடியா கொடுப்பீங்க, அந்த அளவுக்கு புத்திசாலிகள். என்ன பண்ணுறது, என்னதான் இருந்தாலும் யானைக்கும் அடிசறுக்குன்ற மாதிரி உங்களுக்கும் சில பிரச்சனைகளை சந்திச்சு தான் வந்திருக்கீங்க. வேறு வழி இல்லை, சரியாக போயிடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க.
இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் இந்த குரு பலனும் நல்லா இருக்குது. அப்போ எல்லாமே சிறப்பான பலன்தான். திருமண பாக்கியம் உண்டாகும். உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். நல்ல குடும்ப தலைவராகவோ தலைவியாவோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சஞ்சலம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை, இப்போ எதுக்குமே சண்டை வராது. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க, பொறுத்து போவீங்க. உங்களுக்கு அவங்கள பிடிக்கும், அவங்களுக்கும் உங்களை பிடிக்கும். இருந்தாலும் நடுவில் அந்த ஈகோன்ற ஒன்றால தான் பிரச்சனைகள் அதிகமாக வந்துட்டுருக்கும். அதை ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போயிடும். அன்புக்கு முன்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். ஈகோ வந்து நிற்கக்கூடாது. அதனால் உங்களுக்கு தெரியும், அதை சரி பண்ணிடுவீங்க, சரியாக தான் இருக்கும். இப்போ ஒத்துமையாக இருப்பீங்க. நிறைய மாற்றங்கள் வரும் வாழ்க்கையில். இப்போ தான் புதுசாக நீங்கள் சந்தோஷத்தையே அனுபவிக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க. எந்த படிப்பு எடுத்தாலும் அவங்க நல்லா படிப்பாங்க. அந்த அளவுக்கு உறுதியான அமைப்பில் இருக்கார் குரு பகவான். உங்களுக்கு மனசளவில் தைரியத்தை கொடுக்குறார். இவ்வளோ நாளாக பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு போட்டு குழப்பிக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போ மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் ஏற்படும். என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். நீங்கள் யாருன்னே உங்களால் புரிஞ்சிக்க முடியாமல் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டீங்க. கஷ்டம்னு வரும்பொழுது நாம் யாருன்னே நமக்கு தெரியாது. எதிர்க்க இருக்கிறவங்க தான் நம்மளுக்கு தெரியும். அவன் ஏதாவது திட்டுவானோ, அவங்க ஏதாவது பேசுவாங்களோ, அந்த பிரச்சனை தான் வருமே கோசரம். நாம் யார், நாம் என்ன இடத்துல இருக்கோம், நமக்கு என்ன தகுதி இருக்குது, இவங்களை ஏன் நம்ம திருப்பி கேட்கக்கூடாதுன்னு கூட தெரியாது. நிறைய இடத்துல அப்படி தான் நிறைய பேர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா தகுதியும் இருந்தும் எனக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி இருப்பாங்க. முன்னாடி இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, சும்மா வாய்ஸ் சவடால் தான். ஆனால் அவங்கள பார்த்து இவங்க பயப்படுற மாதிரிலாம் இருக்கும். அந்த சூழ்நிலையெல்லாம் கடந்து தான் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நியாயமாக இருப்பீங்க. குரு பகவான் வேண்டியதை இப்போ உங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டார். இனி எல்லாம் நடப்பது நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை நடத்த ஆரம்பிங்க, சரியாக போயிடும். சூரியனும் உங்களுக்கு நல்லா பலனை தராருங்க. இப்போ உங்களுக்கு சூரிய பலமும் நல்லா இருக்குது, நல்ல பலமாக இருக்கார். பேர் புகழ் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். சூரியன் சரியாக இருந்துட்டாலே எல்லா மாற்றமும் நிறைய ஏற்படும். பெரிய கிரகங்கள் அத்தனையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் வெற்றி நடை போடலாம். சூரியன் உங்களுக்கு சப்போர்ட். பிரச்சனையெல்லாம் பனி போல போயிடும். பிரச்சனையை நினச்சி நீங்கள் கவலையே பட வேணாம். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி என்ன செய்யலாம்னு ஆலோசனை மட்டும் பண்ணுங்கள். சரியான வழிவகை ஏற்பட்டுடும். உத்தியோகத்தில் அந்தஸ்து ஏற்படும், கௌரவம் ஏற்படும். நீங்கள் தான் செய்தீங்கன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல விதமாக இருப்பீங்க. எல்லாரும் உங்ககிட்ட நல்ல விதமாக பேச வருவாங்க. இவ்வளோ நாளாக உங்களை பார்த்து எரிச்சல் அடைஞ்சவங்க, பொறாமப்பட்டவங்க, இல்லை உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க எல்லாருமே மாறுவாங்க. சூழ்நிலை மாற்றி அமைச்சு கொடுக்கும். வேலை மாறுதலும் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. வேறு ஊருக்கு பயணம் பண்ணனாலும் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். அதே போல் வெளிநாட்டு வேலை கிடைக்குமானா போயிட்டு வாங்க, கிடைக்கும். ஏன் கிடைக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாமே சப்போர்ட் பண்ணும் பொழுது நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணி பாருங்கள், உங்களுக்கானது உங்களை தேடி வந்துடும். சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுத்துட்ருக்கார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நல்லது செய்கிறாருங்க. ஆனால் அவர் ரொம்ப பெரிய பலனாக இல்லாமல் சின்னதாக ஒரு ஆலோசனை மட்டும் கொடுக்குற அளவுக்கு தான் இருக்கார். இவரால் பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடையாது. பொருளாதார வரவும் இருக்காது, பொருளாதார இழப்பும் இருக்காது. ஏதோ அவர் பாட்டு அவர் வேலையை செஞ்சிட்ருக்க மாதிரி இருக்கும். இதனால் உங்களுக்கு பெரிய பலமும் கிடையாது, பலவீனமும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சுக்கிரன் கொஞ்சம் சுமாரான பலனை தாங்க தரார். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கல. பொருளாதார வரவையும் தடை பண்ணுறாரு, விரயத்தையும் ஏற்படுத்தலை. இவரும் அதை மாதிரி நடுநிலையாக இருக்கார். உங்களுக்கு பொருளாதார வரவை தடை பண்ணவும் இல்லை, விரயத்தை ஏற்படுத்தலை. ஆனால் பொருளாதாரம் வராது உங்களுக்கு. இப்போ அவரால் உங்களுக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்க முடியாத அளவுக்கு சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருக்கார். இதனால் உங்களுக்கு பெரிய மாற்றம் எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்பொழுது எல்லாம் சரியாயிடும். கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்கள் தானே இவங்கெல்லாம் இருப்பாங்க. அதனால் அது வரைக்கும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. சந்திரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. இவ்வளோ நாளாக மனசை போட்டு எவ்வளோ கஷ்டப்படுத்தணுமோ கஷ்டப்படுத்திட்டீங்க, ரணமாக்கி வச்சுருப்பீங்க. பிரச்சனைகளை போட்டு குழப்பி குழப்பி கஷ்டப்பட்டு சிந்திச்சு யோசித்து அப்பாடியோன்னு இருக்கும்ல. இப்போ எல்லாம் ரிலாக்ஸ் ஆகுறீங்க. உங்களுக்கு சந்திரன் தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், மனசளவில் ஒரு திருப்தியை கொடுக்குறார். தேவையில்லாதெல்லாம் ஆசைப்பட வச்சார் இல்லை உங்களை, தேவையில்லாததெல்லாம் ஆசைப்பட வச்சு கெட்ட பேரை வாங்க வச்சு நிறைய சந்திச்சிட்டிங்க. ஆனால் இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறவரும் இவர் தான். சந்திரன் தான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுப்பார். இதை ஆசைப்படு, இதை ஆசைப்படாது, இது கேளு, இது கேட்காத, இதெல்லாம் தேவையில்லை, வேணாம் அப்படின்னு உங்கள் மன கட்டுப்பாடை ஏற்படுத்தி கொடுக்குறார். மனசை கட்டுப்படுத்துகிறார். வீண் விரயத்தை தடுக்க போகிறார். தேவையில்லாததுக்கெல்லாம் ஆசை வைக்கவே மாட்டீங்க நீங்கள். இனிமேல் கரெக்டாக இதை தான் செய்ய போகிறேன்னு முடிவு பண்ணிக்கக்கூடிய இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. அதுவும் தேய்பிறை சந்திராஷ்டமத்து அன்னைக்கு மட்டும் பாருங்கள். வளர்ப்பிறையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனைலாம் வராது. தேய்பிறை சந்திராஷ்டமத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, அன்றைய ஒரு தினம் தானே, கொஞ்சம் சமாளிச்சிருங்க, சரியாக போயிடும், அமைதியாக போயிடுங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க. அன்றைய தினம் உணவில் இஞ்சி சேர்த்துக்கோங்க, சரியாக போயிடும். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. அருமையாக இருக்காருங்க. இவ்வளோ நாளாக யாராலெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. சனி பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார், தெளிவை கொடுக்குறார், சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன பாடுபட்டீங்களோ அதற்கெல்லாம் பலனாக வந்து விழப்போகுது. மாலைகளாக வந்து விழப்போகுது. பூ மாலைகளாக, வெற்றி மாலைகளாக, சந்தோஷ மாலைகளாக வந்து சனி பகவான் உங்கள் கழுத்துக்கு போட போகிறார். நிறைய நல்லதை தரார். இனி உங்கள் வாழ்க்கையில் பெரிய கஷ்டமே கிடையாதுங்க. அனுபவிச்சது அத்தனையும் அனுபவிச்சிட்டிங்க. இனி நல்லபடியாக இருப்பீங்க, நல்லாவே இருப்பீங்க, தீர்க்கமாக இருப்பீங்க. இதெல்லாம் வந்து சனி பகவான் அருளால் உங்களுக்கு கிடைக்குது. பொருளாதார மாற்றம் ஏற்படும், தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஆயுள் உண்டாகுது. இது நாள் வரைக்கும் உங்களை பகையாக செஞ்சு வச்சவங்க எல்லாம் பகையிலிருந்து விலக்கி விடுவார். உங்களுக்கு பகையே கிடையாது. ஆன்மீக சிந்தனை வளரப்போகுது. இனிமே உங்களை வந்து ஆன்மீகத்துக்கு இழுக்கிறார். நிறைய கடவுளை பக்தியாக இரு, எல்லா கோவிலுக்கும் போ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஊர் பயணங்கள் நிறைய செல்கிற மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். சந்தோஷமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு முயற்சி பண்ணி கொடுக்குறார். இது எல்லாத்தையும் நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். அவர் கொடுக்குறதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதிலிருந்து என்ன பலன்லாம் கிடைக்குதோ அதை அனுபவிச்சுக்கோங்க. சந்தோஷமாக இருங்க. இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. யாராலெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்ய வந்துட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ நிறைய நல்லதை தரார். உறவினர்கள் கொஞ்சம் கூடுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. மனசுக்கு இதமாக இருக்கும். யாருமே இல்லாமல் தனிமையாக ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. என்னதான் கஷ்டப்படுத்தினாலும் ஒரு ஆள் பேசுறதுக்கு வேணுன்ற எண்ணம் ஏங்கி இருக்கும் மனசு. ஆனால் இப்போ தன்னால் உங்கள் கூட வந்து பேசுறதுக்கு எல்லாமே இருக்கும். நிறைய திருவிழாவுக்கோ இல்லை நிறைய விசேஷங்களுக்கோ போகக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. ஊர் பயணங்கள் நிறைய செல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இயற்கையை ரசிக்க ஆரம்பிப்பீங்க இப்போ தான். இது நாள் வரைக்கும் எதையுமே கண்டுக்காமல் மனசுக்குள்ள கஷ்டத்தை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, இப்போ இயற்கையாக இருப்பீங்க. எல்லாத்தையும் ஒரு குருவி பறந்தால் கூட ஐ குருவி பறக்குதுன்ற மாதிரி உங்களுக்கு புதுசாக தெரியும். இதெல்லாம் மாறக்கூடிய காலத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் வந்துட்டீங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. சின்ன குழந்தை மாதிரி இருக்க போகிறீங்க. எல்லாத்தையும் சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. ராகு கேதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாங்க. ராகுவும் உங்களுக்கு மன தைரியத்தையும் பொருளாதார வரவையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். கேது பகவான் இருந்த நிறைய பிரச்சனைகளை உங்களுக்கு இருந்து விலக்கி விட போகிறாங்க. எதிரிகள் உருவாகிட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் இனிமேல் கிடையாது. எதிரிகளே உருவாக மாட்டாங்க. பொறாமைப்படுறவங்க நிறைய பேர் உங்களை வச்சு செஞ்சுருப்பாங்க. உங்கள் பேரில் இருந்த பொறாமையில் எவ்வளோ கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்க. இப்போ அவங்களெல்லாம் கிட்ட கூட நெருங்க விட மாட்டார் கேது பகவான். எல்லாரையும் விரட்டி விட்டுருவார். இனி தனி ராஜாங்கம் தாங்க போங்க உங்களுக்கு. இனிமே நிம்மதியாக இருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்தில் எங்கேயோ இருந்து உங்களுக்கான அன்பும் சந்தோஷம் நிம்மதி எல்லாம் இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தாங்க வாழணும். அடுத்தவங்களுக்காக வாழ்ந்த வரைக்கும் போதும். இனி உங்களுக்காக உங்கள் குடும்பத்துக்காக வாழ்ந்து பாருங்கள். அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு வாழ்ந்துக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் திடமாக மாற்றிக்கோங்க. அப்போ தான் மற்றவங்களுக்காக நாம் ஏதாவது செய்ய முடியும். இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கிட்டால் எல்லாமே சரியாயிடுங்க. புரிதல் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு தேவை. இறை நம்பிக்கை வந்துடும், உங்கள் மேலே நம்பிக்கை வந்துடும். ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை எல்லாம் ஏற்பட்டுரும். அதனால் இனிமேல் புரிஞ்சு மட்டும் செயல்பட்டுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.